தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தல் நாளை நடைபெறவுள்ள நிலையில் மத்திய Chennai வாக்குச்சாவடி மையங்களில் செய்யப்பட்டுள்ள முன்னேற்பாடுகள் குறித்து எமது செய்தியாளர் முகமது ஜெயிலானி மத்திய Chennai தேர்தல் நடத்தும் அலுவலர் பிரவீன்குமாருடன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது காணலாம்.
நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் மத்திய Chennai தேர்தல் நடத்தும் அலுவலர் பிரவீன்குமார் அவர்கள் இன்று நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய தேர்தல் பயிற்சி மையத்தை ஆய்வு மேற்கொண்டார். தற்போது நாம் நேரடியாகவே அவர்களிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம் சார். மத்திய Chennai பகுதியில் எத்தனை போலிங் ஸ்டேஷன் இருக்குது, அதெல்லாம் தயார் நிலையில் இருக்கா, இப்போ எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது சார், இறுதிக்கட்ட நடவடிக்கை?
அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற நாளாந்த நாடாளுமன்ற தேர்தல் பொறுத்தவரை மத்திய Chennai யில் அனைத்து பணிகளும் கூட சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஸோ நாளைக்கு இருக்கிறதுனால இன்னைக்கு ஆல்ரெடி ನಾವು நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு உள்ளாரே வந்துட்டோம். ஸோ இப்போ இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு வேலை வந்துட்டு நம்முடைய தேர்தல் பணியாளர்கள் மற்றும் தேர்தலுக்கு சேர்ந்த பொருள்கள்னா வந்துட்டு அந்தந்த வாக்குச்சாவடி மையத்துகளுக்கு அனுப்ப வேண்டியது. ஒட்டுமொத்தமாக மத்திய Chennai பாராளுமன்ற தொகுதியில் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. ஆயிரத்தி முந்நூற்றி மூணு வாக்குச்சாவடி மையங்கள்னா ನಾವು தேர்வு பண்ணியிருக்கோம். போன தேர்தலில் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு வாக்குச்சாவடி மையங்கள் இருந்தது. ஆயிரத்தி இரநூத்து இரநூறுக்கும் மேலே அதிகமாக இருக்கக்கூடிய வாக்காளர்கள்னா பிரித்து அஞ்சு கூடுதலாக வாக்குச்சாவடி மையங்கள் ஆக்சிலரி பூத் அன்றதை நான் உருவாக்கியிருக்கோம். ஸோ ஒட்டுமொத்தமாக ஆயிரத்தி முந்நூற்றி மூணு வாக்குச்சாவடி மையங்கள் இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்முடைய தேர்தல் பணிக்கு நாளைக்கு தினம் கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்டாஃப்ஸ்கள் பணியாளர்கள் வந்துட்டு நம்ம தேர்தல் பணியில் பங்கேற்றிருக்காங்க. ஸோ அவர்களுக்கு இன்று தினம் ஃபைனல் ட்ரைனிங், ரிஃப்ரெஷர் ட்ரைனிங் அவர்களுக்கு ஏற்கனவே மூணு முறை பயிற்சிகள் எல்லாமே நாம் கொடுத்திருக்கோம். ஜோனல் பார்ட்டிஸ்கள் எல்லாமே ட்ரைனிங்கள் கொடுத்திருக்கோம். சராசரி ஒரு ஜோனல் பார்ட்டிக்கு கீழே பத்திலிருந்து பன்னெண்டு வாக்குச்சாவடி மையம் வர மாதிரி ஒரு டிவிஷன் ನಾವು பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஜோனல் பார்ட்டிஸ்களுக்கு ஒரு மூணு லொக்கேஷன்ஸ் வர மாதிரி ನಾವು முயற்சிகள் எல்லாமே எடுத்திருக்கோம். ஸோ ஜோனல் பார்ட்டிஸ்களுக்கு யந்திரங்கள்னா எடுத்துட்டு அந்தந்த வாக்குச்சாவடி மையத்துக்கு கொண்டு போகிறதுக்காக காவலர்களுடைய பாதுகாப்பு, இது மட்டும் இல்லாமல் அவர் போகக்கூடிய வண்டியில் ஜிபிஎஸ் செட்டிங்ஸ்னா கூட ನಾವು பண்ணியிருக்கோம். ஸோ that நம்முடைய மாவட்ட தேர்தல் அலுவலர் அவர்களுடைய அலுவலகத்தில் கூட எந்த வண்டி கிளம்பியிருக்கு, எந்த இடத்துல இருக்குது, எவ்வளோ வாக்குச்சாவடி மையத்தில் யந்திரங்கள்னா ஆல்ரெடி வச்சிட்டோம். கொண்டு வரும்போது கூட அதனுடைய மூமெண்ட் ட்ராக் பண்ணுறதுக்காக மீடியா சென்டர்லேருந்து ನಾವು ட்ராக் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கு இந்த பொருள்கள் எல்லாமே தயார் நிலையில் இருக்குது. ஸோ எல்லா பொருள்கள் எல்லாமே பிரிச்சுட்டோம். இப்போது பணியாளர்களுக்கு அவருடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ஸ்கள்னா டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்ருக்கோம்.
ஒட்டுமொத்தமாக மூன்று ச தொகுதிகள்லையும் நாடாளுமன்ற தொகுதிகளில் எழுநூற்றி எட்டு பதட்டமான வாக்குச்சாவடிகள் இருப்பதாக சொல்லியிருந்தாங்க. மத்திய Chennai யில் எத்தனை இருக்குது, அதற்கான பணிகள் எப்படி நடைபெற்றுட்டு இருக்கு, சிசிடிவி கேமராக்கள் பொருத்தும் பணியெல்லாம் நிறைவு பெற்றுச்சா?
யா ஸோ மத்திய பாராளுமன்ற Chennai பொறுத்தவரை வந்துட்டு ನಾವು இரநூத்தி எண்பத்தி ஒம்பது வல்னரபிள் போலிங் ஸ்டேஷன் அன்னி ನಾವು முடிவெடுத்திருக்கோம். இது வந்துட்டு நம்ம காவல்துறை அவருடைய ஒரு இன்புட்ஸ்கள் நான் எடுத்துட்டு, இது மட்டும் இல்லாமல் போன தேர்தலில் நடந்திருக்கிற சம்பவங்கள் எல்லாமே கருத்தில் கொண்டு இந்த ஒரு முயற்சிகளை எடுத்திருக்கோம். இது இல்லாமல் நம்முடைய தேர்தல் ஆணையமிலிருந்து பொது பார்வையாளர், காவல் பா பார்வையாளர் அண்ட் எக்ஸ்பெண்டிச்சர் பார்க்குறதுக்காக செலவு பார்வை பார்வையாளர்கள் எல்லாமே வந்திருக்காங்க. அவருடைய இன்புட்ஸ்கள் எல்லாமே எடுத்துட்டு இரநூத்தி எண்பத்தி ஒம்பது வாக்குச்சாவடி மையங்கள்னா நான் வல்னரபிள் போலிங் பூத்ஸ் அணி பண்ணியிருக்கோம். எல்லா வாக்குச்சாவடி மையங்களுக்கு கண்டிப்பாக ஒரு காவலர்கள் இருப்பாங்க. இந்த குறிப்பிட்ட இந்த வல்னரபிள் போலிங் ஸ்டேஷனில் fifty percentage of the vulnerable polling ஸ்டேஷனில் சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் பர்சனல் அந்த சிஏபிஎஃப் உடைய டிப்ளாய்மெண்ட் ஹாஃப் செக்ஷனில் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆர்ம்டு ரிசர்வ்ஸ்லேருந்து கூட கூடுதலாக போலீஸ் காவலர்கள்னா நாம் இங்கே கொடுப்போம். இது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஆயிரத்தி முந்நூற்றி மூணு வாக்குச்சாவடியில் எட்நூற்றி எழுபது வாக்குச்சாவடி, அறுபத்தி அஞ்சு சதவீதம் வாக்குச்சாவடிகளில் live streaming and webcasting webcasting facility கொண்டு வந்திருக்கோம். அங்கேயே சிசிடிவி கேமரா இருக்கும். என்ன நடக்கிறது ஒரு வாக்குச்சாவடி மையத்தில்ன்றதுதான் முழுமையாக ஆர்ஓ அலுவலகத்தில் பார்வையாளர்கள், மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் கூட அதனை பார்க்கலாம் அந்த நாள்.
தெரிவித்த கருத்துக்களை கேட்டோம். குறிப்பாக மாடல் பூத் என்ற அடிப்படையில் பெண்கள் மற்றும் பிங்க் பூத் என்ற அடிப்படையில் பெண்கள் என அனைவரும் வாக்களிக்கும் விதமாக சிறப்பான ஒரு ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஏற்பாடுகள் அனைத்தும் இன்று மாலைக்குள்ளாக நிறைவடையும் என்பது போன்று தேர்தல் நடத்தும் மத்திய Chennai தேர்தல் நடத்தும் அலுவலர் பிரவீன்குமார் தகவல் தெரிவித்திருக்கிறார். Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ரவிக்குமாருடன் செய்தியாளர் முகமது ஜெயிலானி.